எப்பொழுதும் என்ன சொல்றது, எப்பொழுதும் பரபரப்பில் இருக்கும் என் மனம் விருச்சிக ராசிக்காரர்களை பேசினால் மட்டும்தான் அமைதியடைகிறது. கேட்டதெல்லாம் கொடுப்பார். எல்லாம் என்ன கேட்கிறீங்களோ அதை கொடுப்பார். அதான் சனியினுடைய ஸ்பெஷல். அதே ஏழாம் இடத்தை சனி பகவான் பார்க்கும் பொழுது காதல் வருகிறது.
ஏழாம்
நான் தான் விருச்சிக ராசிக்காரர்கள் மிரட்டி தான் லவ் பண்ணுவாங்க. ஸோ ஏழாம் இடத்தை சனி பார்க்கிறார். சனி உங்களுடைய 11ஐ பார்க்கிறார், லாபஸ்தானத்தை பார்க்கிறார். லாபங்களை நீங்கள் தேவையில்லாமல் ஏற்று விட்டு கமலாக்கு லெட்டர் கொடுக்கலாம், கம்பல்சரி அடி விழும். அதனால் உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களே, உங்களுக்கெல்லாம் என் வணக்கங்கள். இந்த 2025 உங்களுக்கு என்ன திருப்பங்களை ஏற்படுத்த போகிறார்? அடடடா. எப்பொழுதும் என்ன சொல்றது, எப்பொழுதும் பரபரப்பில் இருக்கும் என் மனம் விருச்சிக ராசிக்காரர்களை பேசினால் மட்டும்தான் அமைதியடைகிறது, மகிழ்ச்சி கொள்ளுகிறது. அது காரணம் என்ன அப்படின்னா, பாவம் உங்களை சனீஸ்வர பகவான் இதுக்கு முன்னாடி 7.5 வருஷம் சனி, 9.5 வருஷம் சனியாக போட்டு சாவடிச்சார். 7.5 சனி வந்தபோது. அப்புறமா அந்த ஆள் அப்படி நவுந்து போய் 4 அர்த்தாஷ்டம சனியா அடுத்த ரவுண்டு இப்போ தான் முடிஞ்சுது, ஒரு 2.5 வருஷம். இப்போ தான் அந்த ஆள் விடுதலை ஆகி 5க்கு போகிறார். அப்பா சாமி, இனிமேல் வாழ்க்கையில நான் உன்னை பார்க்கக்கூடாதுடா, நான் பார்க்கக்கூடாதுன்னு நினைக்கிற ஒரு ஆள் யாருன்னா அது நீ தான். இப்படிலாம் நீங்கள் அந்த அவரை திட்டிருப்பீங்க. ஆனால் தயவுசெய்து திட்டாதீங்க. சனிதான் உங்களுக்கு சொத்துக்களை தரப்போகிறார். 5ஆம் வீட்டிலே சனி பகவான் வருகிறார். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி கொடுத்தா தடுக்க ஆள் கிடையாது. சனி கொடுத்தா தடுக்க ஆள் கிடையாது சார். விஷ்ணு மாயா சனி எல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படின்னா, சொன்னா நடக்கணும், அவ்வளோதான். பாத்தி பேச்செல்லாம் கிடையாது. அவங்க என்ன சொல்றாங்களோ அது நடக்கும். அது என்ன சொன்னாலும் சரி. இந்த காரை மாற்றிட்டு வேற காரை மாற்றலாம், நடந்துடும். என்ன சுவாமி சொன்னது அது நடந்துடும். என்ன கேட்குறாரு அது கொடுத்துருவார். ஆசைப்பட்டியா வச்சுக்கோ. அதான் சனியோட கேரக்டர். 5ஆம் வீட்டிலே சனி பகவான் வரும் பொழுது பெரும் புகழையும் பெரும் பணத்தையும் தருகிறார். முக்கியமாக உங்களுக்கு குழந்தை பிறக்க போகுது. ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியை போல அழகா ஒரு குழந்தை உங்களுக்கு உண்டாகிற போகிறார். 5ஆம் வீட்டிலே சனி பகவான் வரும் பொழுது ஸ்ரீராமரே மடியில் வந்து பிறப்பார். அந்த மாதிரிலாம் சொல்லலாம். வேணாம் சார், ஏற்கனவே இருக்கிற குழந்தைய போதும். சரி, ஓகே. ஆனால் சனியுடைய அனுகிரகத்தை தடை பண்ண யாராலையும் முடியாது. ஏன்னா because கொடுக்கிறவர் சனி. 5ஆம் வீட்டிலே சனி பகவான் வரும் பொழுது பெருஞ்சொத்தை தருகிறார். இந்த 5ஆம் வீட்டிலே சனி பகவான் வரும் பொழுது சொத்துக்கள் மட்டுமல்ல, இறை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அனுகிரகத்தை தருகிறார். எங்க போனாலும் ஆர்த்தர பிரணர்னு சொல்லுவாங்க. தற்சார்பு பொருளாதார கொள்கை. உங்களை முதலாளியாக்கி அழகு பார்க்க போறார். உணவுப் பொருட்கள் கடை, பேக்கரி மாதிரி வச்சிருக்கேன், நான் வந்து இந்த மாதிரி கடை பண்ண போறேன், நான் ஒரு பெரிய ஸ்கூல் கட்ட போகிறேன், அப்போ இந்த கார் மாதிரி வாங்க போகிறேன், நான் ஒரு ஸ்கூல் மாதிரி கட்ட போகிறேன், நான் ஒரு பெரிய ஸ்தாபனம் மாதிரி பண்ண போகிறேன் போன்றவைகள்லாம் விருச்சிகராசிக்காரர்கள் ஆசைப்பட்டா கேட்டதெல்லாம் கொடுப்பார் சனி. கேட்டதெல்லாம் கொடுப்பார். எல்லாம் என்ன கேட்குறீங்களோ அதை கொடுப்பார். அதான் சனியினுடைய ஸ்பெஷல். அதே நேரத்தில் நீங்கள் ரொம்ப ஒரு விஷயம் ஒன்றுலேருந்து போகலாம். ஸோ சனி 5இல் வருகிறார். நான் சொன்னதெல்லாம் நல்லது பண்ண போகிறார், சந்தோஷமான விஷயம், ரைட். 5இல் இருக்கக்கூடிய சனி 5, 6, 7 பார்க்கிறார். உங்களுக்கு காதல் வரப்போகுது. ஒரு காதல் வந்துச்சோ குருஜி, இதையே கேட்டு கேட்டு போர் அடிக்குது. ஏழாம் வீட்டிலே காதல். நான் அதுக்கப்புறம் பெரிய படங்கள் எதுவும் பார்க்கலைங்க. ஏழாம் இடத்தை சனி பகவான் பார்க்கும் பொழுது காதல் வருகிறது. நான் தான் டெய்லி உங்கள் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸாக பார்த்து பார்த்து தான் நான் பாட்டே கற்றுக்கிறேன். அப்புறம் எப்படி இந்த பாட்டெலாம் தெரியும்? நீங்கள் சும்மா விட்டா தானே, ஏதோ ஒரு பாட்டை வச்சு விட்டுறீங்க. அந்த மாதிரி 7ல் சனி விருச்சிகராசிக்காரர்களுக்கெல்லாம் காதல் வந்தால் பருத்தி வீரன் காதல் மாதிரி தான். இவர் சும்மா சுற்றிட்டு இருந்தேன், ஏதோ சொல்லி மனசுக்குள்ளே வந்துட்டேன், இப்போ ஏதாவது போகணும்னு நினச்சேன்னு வச்சுக்க, இந்த மாதிரி என்னைய மிரட்டுற இவங்க விருச்சிகராசிக்காரர்கள் மிரட்டி தான் லவ் பண்ணுவாங்க. ஸோ ஏழாம் வீட்டிலே ஏழாம் இடத்தை சனி பார்க்கிறார். சனி உங்களுடைய 11ஐ பார்க்கிறார், லாபஸ்தானத்தை பார்க்கிறார், லாபங்களை அதிகப்படுத்துகிறார். என்ன ப்ராடக்ட் பண்ணாலும் அந்த ப்ராடக்ட்ல வெற்றியை தருகிறார். அடுத்தாக சனி இரண்டாம் இடமாகப்பட்ட தனஸ்தானத்தை பார்க்கிறார், அதிர்ஷ்டத்தை, ஒரு பண வரவை பார்க்கிறார். எல்லாம் நல்லா இருக்கு. ஒரு பிரச்சனை தான். என்ன பிரச்சனை? ரெண்டாம் வீட்டிலே தனஸ்தானத்திலே குரு பகவான் இருக்கும் பொழுது அந்த தனஸ்தானம்க்குரிய குரு பகவான் மறைந்து விடுகிறார். 2 5 கூடியவர் 8லே மறைகிறார். 8லே மறையும் பொழுது என்ன ஏற்படுகிறது என்றால் பண வரவு, ரன்னிங் மணிங்கிறத குறைக்கிறார். சனி ஒரு பக்கம் கொடுத்தாலும் குரு வந்து என்ன பண்றாருன்னா வயிற்றில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், பெருங்குடல், லிவர், வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை உண்டாக்குகிறார். இதெல்லாம் தான் முக்கியமான விஷயம். குரு தரும் வியாதிகள். அப்போ விருச்சிகராசிக்காரங்க யாராவது திருத்தவாரி அப்படியே ஓடி போய் நீங்களே ஹாஸ்பிட்டலில் படுத்துக்குங்க, உங்களை காப்பாற்ற யாராலையும் முடியாது. காரணம் வயிறு கெட போகிறது. வயிறு கெட அப்போ நான் நிறையா வந்து இதை சாப்பிடுவேன், நான்வெஜ் நிறையா சாப்பிடுவேன். சாப்பிடுங்க, எதாக இருந்தாலும் மிதமாக சாப்பிட்றது நல்லது. அளவுக்கு அதிகமான எந்த ஃபுட்டும் ஃபுட்டே பாய்சன் ஆகும், உணவே விஷமாக மாறும், உணவே மருந்தாக மாறுறதுலாம் படிச்சிருப்போம். உணவே விஷமாகவும் மாறும். தேவையில்லாத விஷயத்த தேவையில்லாத சிக்காங் குக்காங்லாம் சாப்பிடக்கூடாது. எதுவும் உங்களுக்கு எது வருதோ அதுதான் சாப்பிடணும். தேவையில்லாமல் நான் சிங்கப்பூர் ஃபிஷ்ஷு வாங்கி திங்கிறேன், சிங்கப்பூர் ஃபிஷ்ஷை சிங்கப்பூர்காரங்க சாப்பிடுவாங்க, சிங்கப்பூர் ஃபிஷ் எடுத்து இங்கே திங்கக்கூடாது. நான் சைனாவில் இருக்கிற உடும்பை வறுத்து சாப்பிட போகிறேன், அது சைனாக்காரங்க சாப்பிடுவாங்க, இங்கே சாப்பிடக்கூடாது. அப்போ சைனீஸ் ரெஸ்டாரண்ட் போய் நான் என்ன செய்யணும்? அங்கே போகவே வேணாம். நம்ம ஊரில் தயிர் சாதம், குழம்பு சாதம், ரச சாதம் அப்படி சாப்பிட்டுங்க. அப்படி சாப்பிட்ற வரைக்கும் பிரச்சனை இல்லை. ஸோ நான்வெஜ் சாப்பிட்டாலும் சரி, நம்ம ஊர் நான்வெஜ்ஜாக பார்த்து சாப்பிடுங்க. நம்ம ஊர் பிராணிகளே நிறைய கிடக்கு. அதை விட்டுவிட்டு தேவையில்லாமல் போயிட்டு வீர விளையாட்டுலாம் எதுவும் பண்ணாதீங்க. ஸோ இந்த விருச்சிகராசிக்காரர்கள் தேவையில்லாத ஃபுட் லவர்ஸ் எல்லாம் நான் பார்த்துருக்கேன் சார். நான் விருச்சிகராசிக்கார ஃபுட் லவர்ஸ் எல்லாம் போனீங்கன்னா காட்டுக்குள்ளே போய் அங்கே இருக்கிற ஏதாவது ஒரு பல்லியை பிடிச்சி எடுத்து சாப்பிட்றது, செத்து போயிடுவேன் மேன், செத்து போயிடுவேன். ஸோ காரணம் என்ன, ரெண்டு கூடையவன் வந்து லிவர் ஃபெயிலியர்னா பின்ன வேற என்ன ஆகும்? அப்போது நீங்கள் இந்த நான் அட்வென்ச்சரஸ் ட்ரிப்பு போகிறவங்களுக்காக விருச்சிகராசிக்காரங்களுக்கு சொல்கிறேன். அங்கே போயிட்டு உங்களுக்கு நீங்களே நீங்கள் என்ன நினச்சிக்கிறீங்கன்னா, இந்த டிஸ்கவரி சேனலில் வர்ற மாதிரி நீங்கள் என்ன நினச்சிக்கிறீங்கன்னா, அந்த ஒரு நாள் உயிர் வாழ்றது எப்படி? ஆமாம், இப்போ உங்களை யாராவது கேட்டாங்க, தேவையில்லாத வேலைகளை செய்யாதீங்க. அதே மாதிரி குரு பகவான் 4ஆம் வீட்டிலே ராகு பகவான் வருகிறார். அதே நேரத்திலே 10ஆம் வீட்டிலே உங்களுக்கு கேது பகவான் வருகிறார். 10லே கேது வரும் பொழுது ஒரு விஷயம் புரிந்து கொள்ள வேண்டும். தொழில் ஸ்தானத்திலே கேது வந்தால் மிகப்பெரிய யோகங்களை உங்களுக்கு தரப்போகிறார். கேது தரும் யோகம். கேது நல்லா ஒர்க் பண்றதுக்கான சரியான இடம் எதுனா அது உங்களுக்கான 10ஆம் இடம். 10ஆம் இடத்துல இருக்க கேது பகவானுக்கு 10லே ஒரு பாவி இருந்தால் அரசனை போல் யோகம் உண்டு. 10ல கேது வரும் பொழுது பெரிய யோகங்களை பாக்கியங்களை தருகிறார். பெரிய விஷயமே அதுதான் இந்த 10ஆம் இடத்து கேது. அதே 4ஆம் இடத்து ராகு தான் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். யாராவது ஒருத்தர் நீங்க யாருக்காவது தெரியாம பழகுறீங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் தெரியாம பழகுறீங்கன்னா ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். 4ஆம் வீட்டு ராகு உங்களை மாட்டி விட்டுருவார். உங்களை மாட்டி விடுறதுக்காகவே தான் ராகு பகவான் வரார் 4ஆம் வீட்டில். ஸோ 4ஆம் வீட்டில் இருக்கும்போது நீங்கள் தேவையில்லாமல் ஏற்று விட்டு கமலாக்கு லெட்டர் கொடுக்கலாம், கம்பல்சரி அடி விழும். அதனால் தேவையில்லாத வழி, நமக்கு இருக்கிற பிரச்சனைக்கு நம்ம வாடகை கட்டவே முடியல கோபால், எதுக்கு நம்ம ஏற்று விட்டு கமலா? ஸோ அதனால் தேவையில்லாத வேலை, இந்த லெட்டர் கொடுக்கறது, I love you உம்மான்னு அனுப்புறது, அப்படியே ஆன் the ஸ்பாட்டில் ஐடி வந்து கைது பண்ணி கூட்டு போயிடுவான். ஸோ அதனால் என்னை மட்டும் ஏன்டா கைது பண்ணுவீங்க, நாட்டில் எவ்வளோ பேர் இருக்கா, நீங்கள் தான் விருச்சிகராசி, நீங்கள் தான் 4ல் ராகு, உங்களை தான் கைது பண்ணுவோம். இதெல்லாம் ஒரு பாயிண்டாக போலீஸ்கார் அப்படி தான் சொல்லியிருக்காங்க ஆன்மீக பரிகாரத்தில். 4ல் ராகு இருக்கும்போது நீ எப்படி மெசேஜ் அனுப்பலாம், அது சட்டப்படி குற்றம். சட்டப்படி குற்றமா? இதெல்லாம் கூடவா சட்டமாக்கிட்டீங்க? ராகு நினைச்சா எல்லாம் சட்டம் தான். அப்போ கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை புக் பண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். வருகின்ற 29ஆம் தேதி நடக்கவிருக்கின்ற மகாசனீஸ்வர யாகத்தில் அனைவரும் பெருந்திரளாக கலந்து கொள்ள வேண்டும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.